ரஜினிகாந்த் வரணும், அவர் வந்தா வந்து இது எஃபெக்டிவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
இப்போவும் அவர் அவரால் முடிஞ்சதை தமிழ்நாட்டுக்கு எப்போ நல்லது செஞ்சுட்டே தான் இருப்பார்.
மேம், இந்த விவகாரத்துல ஏதாவது சமரசம் பேசப்பட்டுச்சு அந்த பினான்ஸ் சம்பந்தமான ஏதாவது மத்திய அரசு
ஸோ யார் யாரோ நடுவில் நடுவில் பேசினாங்க. இப்போ ஒரு பெரிய ஒரு பாப்புலர் பீப்புள் கிட்ட போகிறதுக்கு ஒரு லேண்ட் வாங்க போனீங்கன்னா 10 ஏஜென்ட் இருக்காங்க. ஒரு லேண்ட் வாங்க போனால் கூட 10 ஏஜென்ட் இருக்காங்க, ஆளுக்கு 1000 ரூபாய் பங்கு போடுறதுக்கு. இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பாப்புலர் செலிபிரிட்டியை போய் ட்ரபிள் பண்ணி டீல் பேசணும்னா அதுக்கு எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க.
மேடம், மானநஷ்ட வழக்கு போட போறீங்களா இல்ல அவங்க ஏதாவது மறுபடியும் பிரச்சனை பண்ணாங்கன்னா போடுவீங்களா?
இந்த ஜாமீன்
இப்போ போட போறீங்க?
யோசிக்கணும்ப்பா, இதுக்கு மேலே I cannot take it because they've harassed me.
இந்த நிபந்தனை
எனக்கு பர்சனல் ஹியூமிலியேஷன் நான் ஃபீல் பண்ணேன். கோர்ட்டுக்கு போனதை பற்றி நான் this law, I will obey my country's law. அதுக்கு நான் மதிப்பு கொடுத்து போனேனே ஒழிய அவங்களுக்காக நான் போகல.
இந்த நிபந்தனை ஜாமீன் என்ன நிபந்தனை
மேடம், ரஜினி சார் அரசியலுக்கு வர முடியாத பத்தி ஃபீல் பண்ணிருக்காரா? உங்ககிட்ட சொல்லியிருக்காரா?
சார், உங்கள் ஒய்ஃப் உங்ககிட்ட சொன்னதை பற்றி எல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் சொல்கிறேன்.
இல்ல, ஃபீல் பண்ணிருக்காரா வர முடியலன்றத? மேடம், வர முடியலன்றத ஃபீல் பண்ணிருக்காரா?
இந்த நிபந்தனை ஜாமீன்ல என்ன மாதிரி நிபந்தனைகள் விதிக்கப்பட்டது?
வர முடியலன்றத ஃபீல் பண்ணிருக்காரா?
Sir, certain things are very personal sir, அது சொல்ல முடியாது.
இந்த இந்த மேம், இந்த நிபந்தனை ஜாமீன் என்ன மாதிரி நிபந்தனைகள் விதிக்கப்பட்டது?
அதை நான் ப்ரேயர் மாதிரி வச்சுருக்கேன் எனக்குள்ள. எது சார்?
இந்த நீதிமன்றம் உங்களுக்கு இந்த கேஸ்ல உங்களுக்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்களா முதல்ல?
ஆட்டோமேட்டிக்காக it will bail will get applied if I go for discharge. ஆட்டோமேட்டிக்காக அது அப்ளை ஆகுது. My lawyer Parasuram இருக்கார் பெங்களூரில், இளம்பாரதி இங்கே இருக்கார். உங்களுக்கு எந்த டவுட்ஸாக இருந்தாலும் இதில் ஒரு காப்பி தரேன். நீங்கள் டைரெக்டாக பரசுராம்கிட்டையும் பேசலாம், இளம்பாரதிட்டையும் பேசலாம். Thank you for your support. சீக்கிரம் நல்ல செய்திகளோடு உங்களை பார்க்கணும். Thank you so much. Yes, sure.
Bro,
அது கொஞ்சம் காட்டுங்க மேடம் திருப்பி.
Faster, faster. It's all in English பா. முக்கியமாக அந்த முக்காடு பற்றி எழுதினாங்களே, அவங்கள நான் பார்க்கணும். Thank you.